இந்தோனேஷியாவில் தாமிரத்தை எடுப்பதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் இந்தியாவிடமும் இதுபோன்ற ஒப்பந்தம் கையெழுத்து ஆகலாம் எனவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தில் இழுபறி நீடித்து வருகிறது. மேலும் பல நாடுகளுக்கு அதிக சதவீத வரியையும் விதிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா நிறுத்தாவிட்டால் அந்நாட்டிற்கு மிக கடுமையான வரி விதிப்பு அமலாகும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் கூறுகையில், இந்தோனேஷியாவுடன் ஒரு ஒப்பந்தத்தை இறுதி செய்துள்ளோம். இந்தோனேஷியா அதிபருடன் நான் பேசினேன். அங்கு தாமிரம் அதிகளவு கிடைக்கிறது. இப்போது அவற்றை எடுக்க அமெரிக்காவுக்கு முழு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு அமெரிக்கா வரி கட்டாது. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒப்பந்தமாகும். முன்னர் இந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு அனுமதி கொடுத்தது இல்லை. இப்போது அமெரிக்காவின் அதி அதிக வரி விதிக்கும் கொள்கையால் அந்த நாடுகள் இறங்கி வந்துள்ளன. இந்தியாவிடமும் இதுபோன்ற ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் பேசினார். அவரது இந்த பேச்சு மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.